திருமணம் நடக்காமல் இருக்கிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அது ஜாதக அமைப்பு, பூர்வ புண்ணியம் கெட்டு போகிறது, சில சாபங்கள் எல்லாமே ஒரு தடங்கல்களை ஏற்படுத்தும். பணமே இருந்தால் கூட திருமணம் சில பேருக்கு நடக்காது. பணம் இல்லாதனால சில பேருக்கு திருமணம் நடக்காது. இது எல்லாத்துக்குமே காரணம் வந்து சுற்றி சுற்றி வந்தால் ஜாதக அமைப்பு, பூர்வ புண்ணியம் கெட்டு போகிறது, சாபங்கள், இதுதான். சரி, இதுக்கு என்ன ஈஸியான தடை அப்படின்னு கேட்டால், இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்குன்னா, உங்களுக்கு வந்து தினம் எல்லாத்துக்குமே நம்ம மா இலையை கட்டுவோம். இது இதுக்கு அசுப காரியத்துக்கும் பயன்படுத்துவோம். அதாவது தவசம் கொடுக்குற அன்றைக்கி கலசத்தில் வைப்போம், கல்யாண நாள் வைப்போம். நிறைய எல்லாத்துக்குமே மா இலை வந்து பயன்படாதது எதுக்குமே இல்லை, எல்லா காரியத்துக்குமே பயன்படும். அந்த மா இலையை டெய்லி அவங்கவுங்க குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு முதல் நாள் ஒரு மா இலை மட்டும் கட்டணும் வாசலில். அதே மாதிரி ரெண்டாவது நாள் 2, 3, 4, 5ன்னு இப்படியே 90 நாள் கட்டிட்டு வந்தால் கண்டிப்பாக அந்த 90 நாள் முடியறதுக்குள்ளே திருமணம் நடக்கும்.